Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்னைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, மறுபடியும் ஆந்திராலேருந்து ஒரு தொகையல். இந்த மூணு பருப்பு தேங்காயை வச்சு ஒரு தொகையல். மூணு பருப்புனா பாசி பருப்பு, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு. இந்த மூணு பருப்பையும் வச்சு தேங்காயும் வச்சு ஒரு தொகையல். சாதத்து கூடயும் நல்லா இருக்கும், இட்லி தோசை கூடயும் தொட்டுக்க முடியும். வாங்க ஒரு ஆந்திரா ஸ்டைலில் மூணு பருப்பை வச்சு மூணு பருப்பு தேங்காய் தொகையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அந்த மூணு பருப்பு தொகையல் செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் பேன் சுடட்டும். நம்ம வச்ச பேன் சுட்டுடுத்து நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சுடட்டும். ஃப்ளேமை ஸ்லோ பண்ணிடு. இது என்னோட measurement cup, one three one by three கப்பில் நான் மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த ஒன் பை த்ரீல கடலைப்பருப்பு ஒரு போர்ஷன், ஒரு போர்ஷன் உளுத்தம்பருப்பு, ஒரு போர்ஷன் பாசிப்பருப்பு. லோ ஃப்ளேமில் இந்த மூணு பருப்பையும் நல்லா வறுத்துருங்க. லோ ஃப்ளேமில் வருங்க. பருப்பெல்லாம் நல்லா செவக்க வறுபடணும். இப்போ பருப்புலாம் ஸ்லைட்டாக கலர் மாற ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் ஒன்று, ரெண்டு, ஒரு மூணு பச்சை மிளகா. இந்த பச்சை மிளகா நல்லா காரம் இருக்கும். ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து குண்டூர் மிளகா அதையும் சேர்த்து இதோட நல்லா வருங்க. ஒரு டீஸ்பூன் தனியா, ஒரு சின்னதாக ஒரு டீஸ்பூன் ஜீரகம். இப்போ நம்மளோட பருப்புலாம் நல்லா நான் செவக்க வறுத்துட்டேன். பாருங்க எந்த மாதிரி வறுத்துருக்கேன் பாருங்க. இப்போ தேங்காய், இந்த ஒன் தேர்ட் கப்பு சொன்னேன்ல, ஒன் தேர்டில் ஒன்று ஒன்று கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு போட்டிருக்கேன். இதில் நாலு கப்பு, அதாவது மொத்தமாக ஒரு கப்பு தேங்காய், துருவின தேங்காய் நான் சேர்த்துருக்கேன். தேங்காயை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணேன். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன்.
இது கம்ப்ளீட்டாக ரூம் டெம்பரேச்சர் வரட்டும். ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் நான் அரைக்கணும். அரைக்கும் போது சில பொருட்கள் போட்டு சேர்த்து அரைக்கணும். நான் அரைக்கும் போது உங்களுக்கு சொல்லிட்டு காமிச்சிட்டு அரைக்கிறேன். இப்போது நம்ம வறுத்தது நல்லா ஆறிடுத்து, ரூம் டெம்பரேச்சர் வந்துடுத்து. நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். நான் இந்த மிளகால இருக்கிற காம்பை எல்லாம் கிள்ளி எடுத்துட்டேன். இதில் புளி எல்லாம் அந்த பேலன்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக வெல்லம், உப்பு புளிப்பு காரத்தை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட், கல்லுப்பு போட்டுக்கிறேன். இதை நான் அரைச்சிட்டு தேவைப்பட்டால் தண்ணி விட்டு அரைங்க, தப்பு இல்லை. ஆனால் கெட்டியாக அரைக்கணும், கொர கொரப்பாக அரைக்கணும். அரைச்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி இந்த மாதிரி அரைச்சிருங்க. ஒரு மாதிரி கொஞ்சம் நர நரன்னு தான் இருக்கும். கொஞ்சம் அந்த பருப்பெல்லாம் வாய்க்கு மாட்டணும். அப்போ தான் அந்த ரோஸ்டட் பருப்பு வாயில் கிடைக்கும் போது, சாதத்தில் கலந்து சாப்பிடும்போது கிறிஸ்பியாக இருந்தால் ஒரு நல்லா இருக்கும். இப்போது நம்ம இந்த தொகையிலுக்கு ஒரு தாளிப்பு, அந்த ரோஸ்ட் பண்ண பருப்பு நம்ம ரோஸ்ட் பண்ணோம்ல, அதே பேன் வச்சுருக்கேன். பேன் சுடட்டும். நான் ஒரு ஒரு டீஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நம்ம வச்ச எண்ணெய் சுட்டெடுத்து நான் ஒரு ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு கிராக்ல ஃப்ளேமை ஸ்லோ பண்ணிட்டேன். கடுகு நல்லா கிராக்கில் ஆகிட்டு இருக்கும்போது கால் டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகாய். பருப்பு கொஞ்சம் கலர் மாறும். பருப்பு கலர் மாறி எடுத்து ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். மஞ்சள் பொடி போட்ட கையோட பெருங்காயத்தூள், பெருங்காயத்தூள் சட்டுன்னு சேர்த்துருங்க, இல்லைன்னா மஞ்சள் கருத்துரும். ஒரு பரட்டி பரட்டிட்டு நம்ம அரைச்ச தொகையில் இருக்குல்ல, தொகையில சேர்த்துருங்க. தொகையில் பார்த்தீங்களா, தண்ணி வந்து நான் ரெண்டு ஸ்பூன் விட்டுருப்பேன். ஸோ இந்த மாதிரி நல்லா கெட்டியாக வின்னுன்னு அரைங்க, கெட்டு போகாது. ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சுக்கலாம். தண்ணி நிறைய விட்டுட்டீங்கன்னா வச்சுக்க முடியாது. ஸ்டவ்வை நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஆந்திரா ஸ்டைலில் நம்ம செஞ்ச மூணு பருப்பு தொகையல் தயார்.
ஆந்திரா சுவையில் நம்ம செஞ்ச மூணு பருப்பு தேங்காய் தொகையல் ஒரு அட்டகாசமான ரெசிபி. நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு எப்படி செஞ்சனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாது. நம்ம Laks Bhojana சேனலுக்காக ஒரு யூ நம்ம Laks Bhojana சேனலுக்காக ஒரு வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். நோட்டிஃபிகேஷன் ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதுக்காகவும் பிகினர்ஸ் இன்க்ரீடியன்ஸை பார்த்து சமைக்கிறதுக்காகவும் இன்ட்ரெஸ்டட் பர்சன் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.